நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நவக்கிரக மூலிகை விருட்ச ஆலயம். இந்த நவக்கிரக மூலிகை விருட்ச ஆலயம் எங்கே இருக்குன்னா, கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி வட்டம் ஈசநத்தம் கிராமம் ஈவி புதூர். இந்த ஈவி புதூர் கரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா ராயனூர், நந்தனூர், ஆர் வெள்ளோடு, ஈசநத்தம். ஈசனத்துக்கு முன்னாடி ஸ்டாப்பு ஈவி புதூர். இந்த ஈவி புதூரில் வந்து இறங்கிட்டு நம்ம நேராக உள்ளே போகிறோம். உள்ளே போகையில் இந்த பாருங்கள் அந்த பெண்டு, அந்த பெண்டுலேருந்து நேராக உள்ளே போகிறோம். உள்ளே போய் ரைட் சைடில் வந்து ஓம் சக்தி மளிகை கடை, லெஃப்ட் சைடில் ஒரு மண் ரோடு போகுது பாருங்கள். அந்த மண் ரோட்டில் நேராக நம்ம உள்ளே போகிறோம். அப்போ உள்ளே போ இந்த மண் ரோட்டில் உள்ளே போய் அங்கே நம்ம நவக்கிரக மூலிகை விருட்ச ஆலயத்தை பார்க்குறோம். இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தை நல்லா ஆராய்ஞ்சு பார்த்து அந்த ஜாதகத்தில் எந்த கிரகத்தினால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதோ அந்த கிரகத்திற்குண்டான மூலிகை மரக்கன்றுகளை இங்கே இருக்கக்கூடிய சதுரகிரி மூலிகை மர சித்தர் உங்களுக்கு பூஜை செஞ்சு கொடுக்குறாரு. இது வரைக்கும் இந்தியா ஃபுல்லாக ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் மரத்துக்கு மேலே அவர் நடவு செஞ்சுருக்காரு. அஞ்சு மாநிலத்தில் இருபத்தி ஒரு விமான நிலையத்தில் ஐம்பதாயிரம் மூலிகை மரக்கன்றுகளை அஞ்சு நிமிஷத்தில் வச்சு கின்னஸ் சாதனை வாங்கியிருக்காரு. அது இல்லாமல் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் திருமூலர் ஆய்வறிக்கை அரசு நிறுவனமான அதன் வாயிலாக பட்டய வகுப்பு, ஒரு வருட பட்டய வகுப்பு, சான்றிதழ் வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ இவர்கிட்ட நம்ம போய் உங்களுடைய ஜாதகத்தை நம்ம கொடுத்தோம்னா அந்த ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்த்து அந்த ஜாதகத்தில் என்ன எந்த கிரகத்தினால் பாதிப்பு இருக்குதோ அந்த கிரகத்துக்குண்டான மூலிகை மரங்களை பிரதிஷ்டை செய்து கொடுக்குறாரு. உங்கள் இடத்துல நீங்கள் வாங்கிட்டு போய் நீங்கள் செஞ்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இங்கே நீங்கள் செஞ்சுட்டு போகலாம். இதுவரைக்கும் பல லட்சக்கணக்கான மக்களுக்கு இவர் பரிகாரம் செஞ்சு கொடுத்து கொடுத்து அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாகி அவங்களாம் மகன மன மன மகிழ்ச்சியோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் நீங்களும் வாங்க, இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம். பார்த்து அந்த ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்து திருமணத்தடை, குழந்தை பாக்கியமின்மை, குடும்ப பிரச்சனை, குழந்தை பாக்கியமின்மை, பொருளாதார தடை, கல்வியில் தோல்வி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு இந்த மூலிகை மர கன்றின் மூலமாக அவர் பரிகாரம் செஞ்சு கொடுக்குறாரு. இதை பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் வாங்க, உங்களுடைய ஜாதகத்தை காமிங்க, அதை பார்த்து அதுக்குண்டான பரிகாரத்தை பண்ணி வெற்றியோடு செல்லுங்கள், வெற்றியோடு செல்லுங்கள், வெற்றியோடு செல்லுங்கள். ஓம் நமச்சிவாய நமக.
சதுரகிரி மூலிகை மரச்சித்தர் வாருங்கள், வீட்டுக்கு வீடு மூலிகை மரக்கன்றுகள் வளர்ப்போம். நாம் வாழும் பூமியை வெப்பமயமாதலில் இருந்து பாதுகாப்போம். மழை வளம் பெறுவோம். மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியுடன் வாழ்வோம். அன்புடையீர் வணக்கம். உங்கள் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு முறை நேரில் வாருங்கள். இந்தியா முழுவதும் ஆறு லட்சத்து மூவாயிரம் மூலிகை மரக்கன்றுகள் நடவு செய்து பல லட்சக்கணக்கான மக்கள் பயன் பெற்றுள்ளனர். தொடர்புக்கு ஸ்ரீ மௌலிங்கேஸ்வரர் ஆலயம் மற்றும் பிரபஞ்ச ஆன்மீக அறிவியல் மூலிகை மரம் ஆராய்ச்சி அறக்கட்டளை, எண் இரண்டு பார் ஒன்று.
செல்லாண்டிப்பாளையம் சாலை, ராயானூர், கரூர் மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா.
வாழையடி வாழையாய் வாழ்வுதனை வாழ்ந்திருப்போம் என்று.
அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே நவக்கிரக மூலிகை மரங்களின் விளக்கம். சுழலும் கோள்கள் விருட்சத்தின் சொல் கேட்கும், விருட்சம் தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். மூலிகை விருட்சங்களை தொழுதால் நவக்கிரகங்களும் மகிழும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.